மாண்புமிகு மகாகவி பாரதியார் பிறந்த தினம் பதினொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தேசிய கவிஞர் மகாகவி பாரதியார் அவர்களின் நூற்றி நாற்பத்தி மூணாவது பிறந்த தினம் நாடு முழுவதும் உள்ள கவிஞர்களாலும் வழக்கறிஞர்களாலும் அரசாங்கத்தாலும் திரைப்படத் துறையினராலும் மற்றும் உள்ள அவர் மீது அன்பு கொண்ட அனைவராலும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. தம் எழுத்துக்கள் மூலம் மக்கள் மனதை மனதில் உணர்வை ஊட்டியவர். சுதந்திர தாகத்தை மக்கள் மனதில் பதிய வைத்து பறை சாற்றியவர். அடித்தட்டு மக்களின் இன்னல்களை தன் கவிதைகள் மூலம் ஆற்றியவர். நம்பிக்கை இருக்கும் இடத்தில் வெற்றி உண்டாகும். அந்த நம்பிக்கையின் அடிப்படை இலக்கணம் விடாமுயற்சி என்று சொன்னார். அதன்படி நின்னார். உள்ளத்தில் நேர்மையும் தைரியமும் இருப்பதால் நடக்கும் பாதையும் நேரானதாகவே இருக்கும் என்றார். கவிதைகள் மூலம் எல்லோர் மனதிலும் நின்றார். கவிதை வரிகளால் சமூக சீர்கேடுகளை கொன்றார். நம்மை முப்பத்தொன்பது இளம் வயதில் மீளா துயரத்தில் விட்டு சென்றார். உயர்ந்தாலும் ஆணவம் கொள்ளாதே, தாழ்ந்தாலும் பொறாமை கொள்ளாதே என்று சொன்னார். இவர் இயற்பெயர் சின்னசாமி சுப்பிரமணிய பாரதி ஆகும். இவர் ஓர் கவிஞர், எழுத்தாளர், இதழாசிரியர், விடுதலை போராட்ட வீரர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி ஆவார். கவிதையில் சிறந்து விளங்கியதற்காக இவருக்கு பாரதி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. நவீன தமிழ் கவிஞர்களின் முன்னோடியாக திகழ்ந்த இவர் தமிழ் மொழியில் சிறந்த இலக்கியவாதிகளில் ஒருவராக கருதப்படுகிறார். இவர் மகாகவி, மகத்தான கவிஞர் என்ற புனைப்பெயரை கொண்டு அறியப்படுகிறார். இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது தேசபக்தியை தூண்டும் பாடல்கள் இவரது படைப்புகளில் அடங்கும். பெண் விடுதலைக்காகவும் ஜாதி மறுப்பு மற்றும் குழந்தை திருமணத்திற்கு எதிராகவும் போராடினார். இவருக்கு வீரகவி, சுப்பையா, முண்டாசு கவிஞன், சக்திதாசன் என்ற மற்ற பெயர்களும் உண்டு. பாரதியார் பாஞ்சாலி சபதம், பாப்பா பாட்டு, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, புதிய ஆத்திச்சூடி இது போன்ற படைப்புகளை இயற்றினார். பெற்றோர் சின்னசாமி ஐயர், லக்குமி அம்மாள், வாழ்க்கை துணைவி செல்லம்மாள் ஆவார். பிள்ளைகள் தங்கம்மாள், சகுந்தலா ஆவார்கள். அப்பேற்பட்ட உலகமே போற்றும் உத்தம கவி மகாகவி பாரதியார் அவர்களின் பிறந்த தினத்தை பற்றி போற்றி வழக்குரைஞர், முனைவர், எழுத்தாளர், பேச்சாளர், பேராசிரியர், கல்வியாளர், கவிஞர் பா போத்ராஜ் ஆகிய நான் கவிதை தொகுப்பை வாசிக்கிறேன். அவரை என்றும் நேசிக்கிறேன். டிசம்பர் பதினொன்று மகாகவி பாரதியார் பிறந்த தினம். கவிதையை கண்ணாக போற்றிய பாதியார் பிறந்த தினம். கவிதை எழுதுவதில் அழகாக ஜொலித்த ரதியார், கவிதைக்கு அவரை விட்டால் யார் கதியார். பாரதி வாழ்நாளில் கவிதைக்காக வாழ்ந்தார் பாதி, கவிதைக்கு பிறகுதான் மற்றதெல்லாம் அவருக்கு மீதி. பாரதி திகழ்ந்தார் மிகச்சிறந்த சீர்திருத்தவாதி. அவர் போராடுவதற்கு பார்த்ததில்லை தேதி. அவர் எழுத்துக்களில் ஆங்கிலேயர்கள் அடைந்தார்கள் பீதி. அவர் எழுத்துக்களால் சாடினார் சாதி. முப்பத்தொன்பது வயதில் அவர் உயிரை பிரி பறித்தது விதி. கவிஞர்களுக்கு அவரை விட்டால் இல்லை கதி. பாரதி மிகச்சிறந்த இலக்கியவாதி. அவர் கவிதை எழுதுவதில் தேர்ந்த இலக்கணவாதி. அவருக்கு இறைவன் கொடுத்தார் சிறந்த மதி. தன் எழுத்துக்களால் மாற்றினார் பலரின் புத்தி. அவரை எப்பொழுதும் இருந்தது பெருங்கூட்டம் சுத்தி. பேசுவதற்கு வார்த்தைகளே இல்லை அவரை பத்தி. கவிதைக்கு என்றுமே அவர்தான் வாத்தி. அவரை பற்றி வணங்கி எழுதுகிறேன் கவிஞர் போத்தி. பாரதி எதையும் பேச மாட்டார் மாத்தி. பாரதி கவிதைகளில் இருக்கும் சமூக நீதி. கவிதைகளில் சுதந்திர தாகம் பற்றி இருக்கும் சேதி. அவர் கொண்ட கொள்கையில் மாறாத கொள்கை வாதி. அவர் எழுத்துக்களில் சாடினார் நடக்கும் அநீதி. பாரதி கவிதைகளில் இருக்கும் மனுநீதி. அவர் கவிதைக்கு பெரும்பாலும் பெறவில்லை நிதி. அவருக்கு அந்த கோயில் யானை செய்தது சதி என்று மாண்புமிகு பாரதியார் அவர்களின் பிறந்த தினத்தை பற்றி கவிதை தொகுப்பை வாசித்து முடிக்கிறேன். கவிஞர் பா போத்ரா. ஜெய் பீம், ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம். நன்றி, வணக்கம். தொடரும்.